எனக்கே தெரியாம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க சரி வா, முன்னாடி இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க
Durga gandhi, Rithika Sobhika.
Rithika சோபிகாவா. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டிரைவ் போகிறோம். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ ஒரு பேக்கரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கி.
எனக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இதெல்லாம்.
சோபிகா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டான். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு ரிட்டர்ன் கோயம்புத்தூர் போகணும். இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா பல்லடம், பல்லடத்துல வந்து இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரோட்டில் போயிட்டு இருந்தோம். இந்த மரத்தை பாருங்களேன், பேய் போகிற மாதிரியா இருக்கு.
நீ பாத்தீங்களா?
கீழே இறங்கி தான் காமிக்கணுமா? ஆ?
இப்போ கரெக்டாக இருக்கும்.
ஆ, அந்த மரத்தை பாருங்க, பூச்சாண்டி மரம். ஆ, தெரியுது தெரியுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவுட்டரில் இருக்கோம். ஆனால் நல்லா இருக்கு இல்லைங்க இங்கே பச்சை பசேர்ந்து. ஐஃபோனுக்கு இன்னைக்கு தான் ஒரிஜினல் கிளாரிட்டி தெரியுது. என் ஒரிஜினல் கலர் பார்த்துக்கோங்க. நான் கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர். ரித்திகா இங்க பாரு.
எனக்கு கருப்பு ஒயிட் தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ஏ கருவாச்சி. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல போயிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு 7 நிமிஷத்துல நம்ம போக வேண்டிய இடத்த போய் நெருங்கிடலாம். இது ஒரு அவுட்டர். ஆனா அவுட்டருக்குள்ள அப்படியே வந்து மெயின் ரோடு இருக்கு இல்லைங்க. இங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா சோளக்காடு. இவரை தான் பார்க்க வந்தோம். இவர் யாரு? இவரோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன். இங்க வந்து தட்டை இருக்கிறாங்க இங்க, அதனால வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பல்லடத்துல எங்க மச்சாண்டார் வந்து தட்டை இருக்கிறாரு. தட்டை இருக்கிற இது வந்து நெல் வண்டி தானேங்க? ஆ, நெல் இருக்கிற வண்டி வந்து வச்சிருக்கு வச்சு. ஆ, மொத்தத்தில் அந்த மாதிரி ஐட்டம்லாம் அறுக்கலாமா? அதுக்கு வந்து மிருத்திகா இங்கே போய் இங்கே போட்டுட்ட பொம்மையா. அதுக்காக எங்கள் மச்சாண்டார் வந்து வந்திருக்காங்க. எங்கள் மச்சாண்டாரும் எங்கள் வீட்டுக்காரரோட அத்தை பையனும் வெங்கடேசனா, அவங்க ரெண்டு பேருமே பண்ண வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இவங்களை வர சொன்னால் இவங்க வரமாட்டேங்கிறாங்க. நாளைக்கு சண்டே வாங்க, அதை கறி சமைச்சு சாப்பிட்லான்னா வரமாட்டேங்கிறாங்க. அதனால சரின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வெங்கடேசனா, அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. வண்டி ஏதோ ஆயிருச்சு, நான் இவங்களை ஹாய் சொல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
இதுதான் அந்த நெல் இருக்கிற வண்டி. நெல் இருக்கிறது, தட்டை இருக்கிறது, சோளம் இருக்கிறது எல்லாமே அந்த வண்டி தான். ஏங்க
கேழ்வரகு இருக்கும், கோதுமை இருக்கும்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுத்துருக்கு. இதுக்கு இன்னொரு வண்டி வந்து சுருட்டும். மேல் வயலுன்னு அறுக்கல, ஏதோ சூடாயிடுச்சு, அடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரித்திகா பார்க்குறேன்?
இன்னும் எவ்வளோ முள்ளு சேர்த்து வச்சிருக்கேன்.
முள் முள் இல்லை ரித்திகா, அதெல்லாம் மாடு சாப்பிட்றது. தட்டு, இந்த சோளத்தட்டு இங்கே இருக்குல்ல.
அம்மா, மாடு முள்ளையாக சாப்பிடும்.
ம், மாடு சாப்பிட்ற பில்லுமா அது, முள் இல்லை.
தட்டுமா அது?
முள்ளு.
அதெல்லாம் காலில் குத்திருச்சு, அதனால முள்ளுங்குது. ஃப்ரெண்ட்ஸ், நானும் ரித்திகாவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடி வந்துட்டோம். ஏன் வந்துட்டோம்?
வெயில் அடிக்குது.
அங்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்குது. அதனால் இங்கே வந்து ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் வந்து உக்காந்துட்டு இருக்கோம். தென்னந்தோப்பில் உட்காந்துட்டு இருக்கோம்.
நான் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், ரித்திகா வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெல் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அவர் அங்கே நின்றுட்டு இருக்காரு. நம்மளால வந்து தாங்க முடியாது. முட்டை போண்டா வாங்கிட்டு வந்தோம், வெங்காய பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வரமாட்டேங்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. சரி, அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க, நமக்கு தான் சாப்பிட்ற வேலை. அதனால நம்ம வெயிட் பண்ணுறோம். அவங்க வந்ததுக்கப்புறம் சொல்லிட்டு போக வேண்டியதான். இங்கே வரை எங்கே கிளாரிட்டி இருக்குன்னே தெரியல. இந்த சைடு தான் கிளாரிட்டி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு தடவை போய் நெல் வண்டியில் ஏறி உட்காரலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இப்போ ரித்திகா ஷொப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி அறுத்த பில்லு தான் இது. தட்டு பொடி பொடியாக ஆக்கிறது இல்லைங்க, மாடு சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வயல் அறுத்துட்டாங்க, இப்போ இந்த வயல் அறுத்துட்டு இருக்காங்க.
மேலே மேலே வண்டி ஏறு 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 ஏறு. மேலே போகல, மேலே ஏறுக்கா.
ஏய், பிடிச்சிரு, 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 பிடிச்சிரு. இறங்கு, இறங்கு, இறங்கு. ஏய், ஏன்ல?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் வண்டியில் ஏறி உக்காந்துட்டு ஒரு ரைடு போயிட்டேன். ஏங்க நான் வண்டி ஓட்டிட்டேனா இல்லையா? வண்டி என்ன கொஞ்சம் முன்னாடி ஓட்டாம பின்னாடி ஓட்டிட்டேன், பேக்ல போயிருச்சு வண்டி. நமக்கு அவ்வளோ பெரிய வண்டி பழக்கம் இல்லைல்ல, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். டைம் ஆச்சு 3 o'clock. பாப்பா கூப்பிட்டு போகணும். நம்ம இப்போ கிளம்புறோம்.
நம்ம இப்ப
இங்கே பார்த்தீங்கன்னா மயில் வந்து நிறையா வருமா இந்த காட்டுக்கு. அங்கே நடந்து போறாரு பாருங்க, ஒரு ப்ளூ கலர் ஷர்ட், அவர் தான் இந்த காட்டுக்காரரு. அவர் அந்த பக்கம் வந்து மயில் இறகு இருக்கு, இப்போ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்கள் எடுக்கிறதுக்கு போகிறோம். அவர் எங்களுக்காக இளநி வந்து மரத்துலேருந்து பிக்க போயிருக்காரு. ஏன்னா வெயில்ல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இளநி பிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இங்கே பாருங்க எவ்வளோ மயில் இறகுன்ட்டு. பார்த்தீங்கன்னா காட்டுக்காரர் நமக்காக இவ்வளோ மயிலிறகு எடுத்து வச்சிருக்கிறாரு. பாப்பா வந்ததுமே பார்த்தாருங்களா, அதனால எடுத்து வச்சிருக்கேன். அந்த சைடு இருக்கு, இப்போ எடுத்துட்டு வாங்கினாரு. எவ்வளோ இறகு ஏங்க, நல்ல காட்டுக்காரா இருக்காரு.
ஆ அப்படியா?
மயிலிறகு கொடுத்துருக்காரு, இளநி கொடுத்துருக்காரு. இந்த காட்டுக்கு எங்க மச்சானார் பாத்தீங்கன்னா வண்டி ஓட்ட வந்திருக்காரு.
ம்.
அது என்னது, நெல் வண்டி ஓட்டத்துக்கு வந்திருக்காங்க.
நெல் வண்டி, ஆனால் தட்டை இருக்குது.
தட்டுக்கு வந்து சோளத்தட்டு, மாட்டுக்கு சோளத்தட்டு இருக்குங்களா?
சோளம்
அதென்ன கம்பா? சோளம் சோளம் கம்பு தானே?
சோளத்தை கம்பு கம்பு தான். சோளம் சோளம் சோளம்.
ஆ வாய் தொடக்கலையா? ரித்திகாக்கோசரம் மயில் இருக்கு, இங்க நிறைய மயில் வருமா? அந்த பாப்பாவை பார்த்து அவர் அந்த சைடு எடுத்து வச்சிருந்தாராம்.
ம்.
பிடிக்கவே முடியலங்க. இதெல்லாம் தென்னை மரம் தான் ஜாஸ்தியா இருக்கு இல்லைங்களா?
தண்ணி இல்லை மாப்பிள்ள, நிறைய எங்களுக்கு பூரா தோப்பா தான் இருந்துச்சு. தண்ணி இல்லாம வெட்டி போட்டோம்.
தண்ணி குடிக்கிறதுக்குலாம் என்ன பண்ணுவீங்க?
குடிக்கிறதுக்கு அத்திக்கடை தண்ணி இருக்குதுங்க.
அத்திக்கடவா? அத்திக்கடவு தண்ணிங்க.
ம்.
நமக்கு அதுதானே வருது கோயம்புத்தூர்ல.
ம்.
ஓ, எவ்வளவு நாள் வீட்டுக்கே வருங்களா தண்ணி?
இது சீல் வீடு இங்கே ரோட்டு பக்கம் இருக்குதுன்னா வீடு 10 நாளைக்கு இருக்க வரும்.
10 நாள் ஆகும். குடிச்சு வச்சுக்கணும். எவ்வளவு நேரம் விடுவாங்க?
ஒரு 50 குடம் வரும்.
50 கூட வரும். சரிங்கன்னா மற்றது காட்டுக்கெல்லாம் கிணத்து தண்ணி புழங்குவீங்க, குடிக்கிறதுக்கு மட்டும்.
குழந்தைக்கு வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் தான் அது.
ம்.
நான் இப்ப பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்காரர் ஃபர்ஸ்ட் நமக்கு இளநீ கொடுத்தாரு, அடுத்தது மயிலரை கொடுத்தாரு.
ம்.
இப்ப வந்து நம்மளே நெல்லிக்காய் பிச்சு சாப்பிட சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னொருத்தவங்க வந்து நம்மளை பாக்கிறதுக்கு வராங்க, நம்ம சொந்தக்காரங்க தான். அவங்கள பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். பழம் மாட்டுக்குதே
ம்.
இப்படி ரித்திகா, எப்படி?
இலைய உடச்சிடாதீங்க, கரெக்டாக பார்த்து பிடிச்சிங்க. லைட்டாக இதில் வரும். ம் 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 ம். இரு இரு இரு.
இல்ல இல்ல
ஆ
ஓகே.
ஆ.
அம்மா இந்த ரித்திகா
இது புடிங்க டாடி.
சாப்பிட்டு பாரு.
நான் இது
ரித்திகா ரித்திகா மூஞ்சுக்கணும், சாப்பிடு, அழகா இருக்கும் சாப்பிட்டீங்கன்னா. செம்ம டேஸ்டா. உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
மாமா ஒரு நிமிஷம் வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
ம். ஆஃப் பண்ணிட்டேன்,
ஒரு நிமிஷம் ஆஃப்
வீடியோ
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன்.
பண்ணுங்க.
துப்ப போதா? சரி பரவாயில்ல போ, நீ துப்ப, அந்த சைடு போய் துப்போ.
எனக்கு ஒன்று கூட நல்லா இருக்கா?
பிப்பாக்க கூசு. கூசு தானே.
உப்பு மிளகாத்தூள் எனக்கு வேணும்.
உப்பு மிளகாத்தூள் போய் கேளு அந்த அங்கிளி, இங்க எல்லாம் தருவாரு.
சரி சரி.
ஏ கம்முன்ற கேட்காத. இந்தா. இது கோழி பண்ணையாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அங்க வந்து தட்டு அறுத்தாங்க இல்லைங்களா, அங்க தட்டு அறுத்து மாட்டுக்கு போட்டாச்சு. இப்ப சோளம் வந்து மனுஷனுக்கு வந்திருக்கு விக்கிறதுக்கு. ஒரு மூட்டை 8000மா? 8000 ரூபாங்களாம். போய் பாருங்க.
நாடி
அதெல்லாம் அந்த அங்கிளுக்கு பத்தாது, இங்க நிறைய எடுத்து போக மாட்டீங்க. மண் இல்ல, சோளம்.
இந்த அப்ப அடுத்த சோளம் வந்து இப்ப பொடி பொடியா வருது, பொடி சாப்பிடுற மாதிரி.
இப்ப சோளம் பாத்தீங்கன்னா இவங்க காய வைப்பாங்களாங்க, காய வச்சு மூட்டை கட்டி வித்துருவாங்க. அவ்வளவுதான். அந்த தட்டு வந்து மாட்டுக்கு ஆயிரும், சோளம் வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. 2 in 1.
பாப்பா தான். போம்மா போம்மா.
பாப்பா இப்ப போயிட்டு வா. வண்டி ஸ்டார்ட் பண்ணல தானே? இப்ப மாமா மேல இருக்காரு, ஏறு மேல.
ஏறு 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 ஏறு.
டக்குன்னு ஏறு. முன்னையே போறேன் போறேன்னு இல்ல, செப்பல் கழட்டி விட்டுரு.
இல்லை, போட்டு போட்டு சூடாக இருக்கு, போ. சுடு சுடு, அப்படியே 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 அப்படியே.
டக்கு டக்குன்னு ஏறு, டைட்டா புடிச்சுக்கோ கை. முன்னையே நான் வேற வண்டி ஓடுறப்ப ஏறிட்டேன், அதுக்கே வேற அழுவாச்சு, நான் ஏறுறேன் நான் ஏறுறேன். அவ்வளவுதான்.
ஆ, கை வச்சிடாதம்மா. ஆ, அப்படி.
சுடுதா?
இல்லையே,
சுடல உனக்கு சுடாத, நீ கம்மாலாச்சு.
நான் ஓட்டணும்.
இதுதான் அந்த சோளம். எங்க
ம்.
எனக்கு உண்மையாலே ஓட்டணும்.
இங்க பாருங்க, இது வந்து இப்ப பச்சையா இருக்கு. இதை வந்து காய வச்சு மூட்டை கட்டி வித்துருவாங்க. ஒரு மூட்டை வந்து 8000 ரூபாயாமா இப்ப இன்னைக்கு ரேட்டு. இன்னும் இவங்க சேல்ஸ் பண்றப்ப ரேட்டு அதிகமாகலாம் கம்மியாகலாம்.
ம் ம் சரி.
அப்பா உண்மையாலே ஓட்டணும்.
அப்படியே நான் போட்டோ மட்டும் எடுத்துட்டு. ரித்திகா வாங்க, வண்டி ஓட்டுங்க. ரித்திகா வண்டி ஓட்டுறாங்க. அப்படியே பாப்பா நான் ஓட்டுற மாதிரி நினைச்சிட்டு இருக்கு. Super super.
டக்குனு இறங்கு, வண்டி போ. இன்னும் ஒரு ஸ்டெப் இறங்க. இங்க இருங்க இருங்க. என்ன ரித்திகா, வண்டி ஓட்டுனியா? நீ பாட்டுக்கு திருப்புற புடிச்சுக்கிட்ட.